Jyotir Sadguruji Mehru An enlightened mystic through his born birth horoscope Is unique in astrological field He is one and the only astrologer with a hat-trick of success in predicting the massive victory of ruling party in Tamil Nadu general election in the years 2011, 2014 and 2016 Live in Jaya TV on the results day well before counting started For more info see our website

தன் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைப்பொருள் ஞானி சேவைகள் ஜாதகம் கைரேகை வாஸ்து சாஸ்திரம் என் கணிதம் பெயரியல் உங்கள் சுய ஜாதகத்தின் மூலம் நீங்கள் யார் என்பதை தெரியப்படுத்துதல் அட்ரஸ் குவாலிட்டி காம்ப்ளெக்ஸ் அட்ரெஸ் காம்ப்ளக் நியூ நம்பர் நம்பர் டுவெல் அருணாச்சலம் ரோடு சாரிகிராமம் சென்னை நைன்டி த்ரீ ஃபோர் ஜீரோ டபுள் ஃபோர் டூ த்ரீ செவன் சிக்ஸ் ஜீரோ டபுள் செவன் டூ அண்ட் டபுள் நைன் ஃபைவ் டூ நைன் டபுள் நைன் சிக்ஸ் டூ Website www .org. Phone zero n 772 six zero double seven two and double nine five two nine five double nine six two. முதன் முறையாக தமிழகத்தில் ஸ்ரீ மகா மெஹ்ரு ஜோதிட தியானாலயம் பிரம்மாண்டமாக நிறுவப்பட உள்ளது இது குருஜி அவர்களால் பிரத்யேகமாக உருவாக்கப்படும் ஜோதிட ஆசிரமமாகும் இது மனிதன் தன்னை தன் சாதகத்தின் மூலம் அறிந்து கொண்டு ஆத்ம சாதகனாக மாற்றும் கலையை பயிற்றுவிக்கும் ஜோதிட ஆசிரமமாகும்